November மாதம் ஆரம்பித்து விட்டது. டிசம்பர் மாதம் நெருங்க நெருங்க இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு TSUNAMI சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் அதிகமாக இருக்கின்றது. இந்த TSUNAMI ஒருவேளை வருமாக இருந்தால் என்ன விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படலாம் என்பது போன்ற பேச்சுக்கள், அதற்கான முன்னாய்த்தங்கள் உலகளாவிய ரீதியில் இப்பொழுது பேசப்பட ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விவகாரம் மக்கள் மத்தியில் அதிகளவிலான ஒரு பதட்டத்தை இந்த வருடம் ஏற்படுத்தி இருந்தாலும் கூட, இந்த விவகாரத்திற்கான ஒருவேளை TSUNAMI எதிர்கொள்ள நேரிட்டால் நாங்கள் எப்படிப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகளில் எங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும், அரசாங்கங்கள் அல்லது நாடுகள் எவ்வளவு தூரம் அதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பது போன்ற வகையில் உலகளாவிய ரீதியிலே நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கையில் ஒருவேளை TSUNAMI எதிர்கொள்ள நேரிட்டால் இலங்கை இப்பொழுது எவ்வளவு தூரம் பாதுகாப்பு தொடர்பாக காத்திரமான வகையில் தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது, அல்லது சுனாமியை எதிர்கொள்வதற்கான தயார் நிலையில் எவ்வளவு தூரம் இலங்கை தயாராக இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது உண்மையில் மிகவும் மோசமான ஒரு நிலையில் இலங்கை இருக்கிறது. இந்த இரண்டு விவகாரங்கள் தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றொரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற TSUNAMI ஒத்திகை ஒன்று பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இந்த TSUNAMI ஒத்திகை நிகழ்வு என்பது யாழ்ப்பாணத்தில் மாத்திரம் அல்லாமல் உலகளாவிய ரீதியில் இலங்கை உட்பட 28 நாடுகளில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதுதான் நாங்கள் பேச போகின்ற முதலாவது விடயம். செய்தியாக பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணம் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட பருத்தித்துறை கரையோர பகுதியில் இன்றைய தினம் இந்த TSUNAMI அனர்த்த வெளியேற்ற ஒத்திகை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இதன்போது கிராம மக்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். உலகளாவிய ரீதியிலே ஒருங்கிணைந்த TSUNAMI அனர்த்தத்திற்கான பாதுகாப்பு முன்னேற்பாடு குறித்த ஒத்திகை நிகழ்வு இலங்கை உட்பட்ட 28 நாடுகளில் முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகள், தெரிவு செய்யப்பட்ட கிராமங்களை சேர்ந்த மக்கள், கடற்தொழிலாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் ஒருவேளை இப்படி ஒரு அனர்த்தம் ஏற்பட்டால், எதிர்கொள்ள நேரிட்டால் எந்த வகையில் அவர்களை பாதுகாத்து அவர்களை சரியான இடத்திற்கு நாங்கள் நகர்த்தி செல்லலாம் என்பது போன்ற விவகாரங்களை அவதானிக்கும் வகையில் அல்லது இந்த விவகாரங்களை ஒத்திகை பார்க்கும் வகையில் தான் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது.
இது இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் நடத்தப்பட்ட இந்த TSUNAMI ஒத்திகை நிகழ்வு 28 நாடுகளில் நடத்தப்பட்டிருக்கிறது. இலங்கையில் என்று பார்க்கின்ற பொழுது மாத்தறை, களுத்துறை, மட்டக்களப்பு மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய 4 மாவட்டங்களில் இந்த ஒத்திகை நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற இந்த ஒத்திகை நிகழ்விலே இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம், வளிமண்டலவியல் திணைக்களம், கல்வி அமைச்சு, சுகாதார அமைச்சு, மாவட்ட மற்றும் பிரதேச செயலகங்கள், முப்படைகள், போலீஸ், தேசிய பேரிடர் நிவாரண சேவைகள் மையம், உள்ளூராட்சி மன்றங்கள், பாடசாலைகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் இந்த ஒத்திகை நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்றார்கள். இது ஒரு மிக முக்கியமான விவகாரம். இலங்கை 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 26ஆம் திகதி TSUNAMI அனர்த்தத்தினால் அதிகம் பாதிக்கப்பட்ட நாடுகளில் ஒன்றாக குறிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த TSUNAMI அனர்த்தம் மேலும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் அதனை எவ்வாறு நாங்கள் எதிர்கொள்ள வேண்டும் என்பது போன்ற பேச்சுக்கள் இந்த 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 26ஆம் திகதிக்கு பிறகு அடுத்தடுத்து வந்திருக்கக்கூடிய ஒரு சில ஆண்டுகளில் மிக முக்கியமான பேசு பொருளாக மாறி இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு படிப்படியாக இந்த முன்னாயத்த நடவடிக்கைகள் அனைத்தும் ஏறக்குறைய முற்றுமுழுதாக கைவிடப்பட்ட சூழ்நிலையில் தான் இருந்தன. இப்பொழுது இந்த விவகாரம் உலகளாவிய ரீதியில் அதிகளவிலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கை எந்த அளவிற்கு இதற்கு தயாராக இருக்கிறது என்பது தொடர்பாக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. அந்த செய்தி என்னவென்றால், நாடளாவிய ரீதியில் TSUNAMI அனர்த்தம் ஏற்படுவதை முன்னறிவிக்கக்கூடிய கோபுரங்கள் ஏறக்குறைய அனைத்துமே பழுதாகி இருக்கக்கூடிய நிலை காணப்படுகிறது. TSUNAMI அனர்த்தம் 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட பிறகு சுனாமியை முன்னறிவிக்கக்கூடிய கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இப்படி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை கோபுரங்களும் செயலிழந்து இருக்கிறது என்பது போன்ற ஒரு அறிவித்தல் வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை சொல்லி இருப்பது நானோ நீங்களோ அல்ல, உத்தியோகபூர்வமாக இந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினுடைய டிரெக்டர் சம்பத் கொத்வே கூட நேற்றைய தினம் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை மேற்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாடளாவிய ரீதியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய TSUNAMI முன்னெச்சரிக்கை கோபுரங்கள் 77 இன்றைய சூழ்நிலையில் பழுதாகி இருக்கக்கூடிய ஒரு நிலை காணப்படுவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த கோபுரங்கள் எல்லாம் ஏறக்குறைய 3 வருடங்களுக்கு முன்பதாகவே பழுதாகி இருப்பதாகவும், இந்த கோபுரங்களை மீள உருவாக்குவது அல்லது மீள செயற்பாட்டிற்கு கொண்டு வருவது என்கின்ற இந்த செயற்பாடு தனியாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் மாத்திரம் செய்யப்படக்கூடிய ஒன்று அல்ல எனவும், இதனை இது ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி திட்டமாக முன்னெடுக்கப்பட்டால் மாத்திரமே இந்த முன்னறிவிப்பு கோபுரங்களை மீண்டும் செயற்பாட்டிற்கு கொண்டு வரலாம் என்கின்ற தகவலையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இது தொடர்பாக சர்வதேச ரீதியாக தாங்கள் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த கோபுரங்களானது முழுக்க முழுக்க கரையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு முன்னறிவிக்கக்கூடிய வகையில் தான் இது இருக்கிறது என்றும், ஒருவேளை TSUNAMI போன்ற ஒரு அனர்த்தம் ஏற்படுமாக இருந்தால் இந்த முன்னெச்சரிக்கை கோபுரங்களை மட்டும் நாங்கள் டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது என்றும் சொல்லப்படுகிறது. இலங்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான கரையோர மக்களுக்கான அறிவித்தலை வழங்கக்கூடிய திறன் இல்லாமல் இருப்பதாக இந்த கோபுரங்களை மையப்படுத்தி அவர் பேசியிருக்கின்றார். எப்படி பார்க்கின்ற பொழுதும் இலங்கையில் TSUNAMI முன்னறிவிப்பை வழங்குவதற்கான போதுமான கட்டமைப்பு வசதிகள் இல்லாத ஒரு மிகவும் வருத்தத்திற்குரிய சூழ்நிலை காணப்படக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு TSUNAMI தொடர்பாக அதிகமாக பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. எப்படி இந்த TSUNAMI முன்னறிவித்தல் கோபுரங்களை மீள செயற்பாட்டிற்கு கொண்டு வர போகிறார்கள் என்பது ஒரு புறம் இருக்க, இப்படிப்பட்ட TSUNAMI போன்ற மிகப்பெரிய அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலையில் வேறெந்தெந்த தற்காப்பு பொறிமுறைகளை இலங்கை அரசாங்கம் அல்லது இலங்கை என்கின்ற ஒரு நாடு ஒரு கட்டமைப்பாக தன்னகத்தை வைத்திருக்கிறது என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. இந்த விவகாரம் மிக முக்கியமான ஒரு விவகாரமாக இருக்கிறது. இன்றைய தினம் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. எனவே TSUNAMI போன்ற ஒரு அனர்த்தம் வருகின்ற பொழுது எந்தெந்த வகைகளில் அதனை மக்களை அந்த அனர்த்தங்களில் இருந்து தற்காத்துக் கொள்ளலாம் என்பது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் அல்லது இந்த செயலிழந்திருக்கக்கூடிய கோபுரங்கள் தொடர்பாக இலங்கையினுடைய கட்டமைப்பு வசதிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் அடுத்தடுத்து வரக்கூடிய செய்திகள் தொடர்பாகவும் உங்களோடு பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் Sukinthan. வணக்கம்.